ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன டெக்கரேஷன் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி நம்மளோட குட்டி ஏஞ்சல் நம்ம பாப்பாவுக்கு தான் வந்துட்டு இன்றைக்கி வந்து பர்த்டே. சரி, செகண்ட் பர்த்டே தானே, நம்மளாம் வீட்டில் சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்ட்டு பலூன்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணியாச்சு. இதுதான் அவளோட பர்த்டே ட்ரெஸ்ஸு. ரொம்பவே க்யூட்டாக நல்லா இது பண்ணிக்கிட்டு இருந்தா. சரி, அப்புறம் வந்து கேக் கட் பண்ணுறதான வேலை. டெக்கரேஷன்லாம் வந்துட்டு பலூன்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியோ இது பண்ணியாச்சு. நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோன்னு பண்ணியாச்சு. ஏன்னா பாப்பாவையும் வச்சுட்டு ரொம்ப பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அப்புறம் கேக்கு ஓப்பன் பண்ணியாச்சு. ரெட் வெல்வெட் கேக் பாப்பா ட்ரெஸ்ஸுக்கும் மேட்சாகவும் இருந்துச்சு. அவளுக்கு கேக் பார்த்தோன்னே எப்படா இது பண்ணிட மாட்டோம், அவன் வெட்டுறதோடு அதை அப்படியே கொத்த அழுறல தான் அவள் வந்து மெயினாக இருந்துகிட்டே இருந்தாள். அப்படியே கேக் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இது வந்து சும்மா நம்ம நெய்பர்ஸ் மட்டும் ஒரு பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து சும்மா சொல்லியிருந்தோம். மற்றபடி ரொம்ப யாருக்கும் இன்வைட் பண்ணல. ஏன்னா ஃபஸ்ட்டு பர்த்டே தான் ரொம்ப கிராண்டாக பண்ணோம். இது வந்து நாங்களாக சும்மா சிம்பிளாக பண்ணிக்கிட்டோம். அப்புறம் கேக் எடுத்து வச்சாச்சு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து கேக் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கேக் கட் பண்ணிகிட்ருக்கோம். அவளுக்கு வந்து ஒரே ஜாலியாக இருந்துகிட்டே இருந்துச்சு. கேக் கட் பண்ணியாச்சு. கேக் வந்து ரொம்பவே எனக்கு வந்து ஐஸ் கேக் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த பையன் வந்து இந்த கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தான். அப்புறம் கேக் வந்துட்டு இந்த பையனும் அவங்களோட கிராண்ட்மாவும் வந்திருந்தாங்க, கொடுத்தாச்சு. பாப்பாவுக்கு வந்துட்டு அவளுக்கு கையில் கொடுத்தோன்னே எனக்கும் கையில் தான் கொடுக்கணும், நான் வாயில் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு. மினிக்கி வந்து ஒரே இது கொனட்டேலு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு மேக்கப்லாம் பண்ணதும் ரொம்ப இதாக பண்ணிக்கிட்டே இருந்துகிட்டு இருந்தா. அப்புறம் ஃபைனலாக கேக் கட் பண்ணி முடிச்சுட்டு உடனே எல்லோரும் வெட்டுறீங்களா நானும் வெட்டுவேன் அப்படின்ட்டு அவள் வெட்டிக்கிட்டு இருந்தா. அப்புறமா ஒரு வழியாக பர்த்டே முடிஞ்சிருச்சு. மார்னிங்கே வந்துட்டு செலிப்ரேட் பண்ணலான்னு நினச்சோம். ஆனால் நம்ம எப்பயுமே நமக்கு வந்து காலையில் வேலை இருக்கும் அப்படின்றதுனால ரொம்ப ஹெக்டிக்காக போயிட்டே தான் இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் அது என்ன கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தான் பார்ப்போம் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அவளுக்கு வந்து ஒரே ஆர்வம் என்னவா இருக்கும் அப்படின்ட்டு. நான் வந்து கெஸ் பண்ணியிருந்தேன் பொம்மை அப்படின்ட்டு. அதே மாதிரி என்னோடய கெஸ்ஸிங் வந்து கரெக்டாக தான் இருந்துச்சு. இந்த டாய் தான் அவளுக்கு வந்து இந்த மாதிரி ஃபர் டாய்ஸ் வந்து கொஞ்சம் பிடிக்கும். அதனால் அவங்க வந்து இந்த மாதிரி செலக்ட் பண்ணி வாங்கியிருந்துருக்காங்க. அவளுக்கு வந்து ஒரே ஜாலியாக இருந்துச்சு பார்த்ததும். இதான் பர்த்டே விலாக். Thanks for.